நன்றிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு வார்த்தை. அதுவும் கடவுளுக்கு நன்றி அப்படிங்கிற டைட்டில் கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு.
சாங்கு பார்க்கும்போது எனக்கே புல் அரிச்சிருச்சு இந்த சாங்கு.
கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன் வந்து எப்படியெல்லாம் போராடி முன்னுக்கு வரான் அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காப்புல தம்பி மகேஷ்.
ஸோ கடவுளுக்குன்னு யாரும் படம் பண்ணுறது கிடையாது. ஸோ 100ல் 1, 1000ல் 1 தான் வருது. நம்ம காந்தாரா மாதிரி, காந்தாரா இன்றைக்கி எப்படி வந்திருக்கோ அந்த மாதிரி கடவுளுக்கு நன்றின்ற படம் வந்து அந்த அளவுக்கு வரலைனாலும் கண்டிப்பாக அதில் ஒரு பாதி சதவீதமாச்சு கண்டிப்பாக ஒரு பேரும் புகழும் இவருக்கு வரணும், கிடைக்கணும்.
இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. நான் உண்மையில் நான் நினச்சி பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வந்திருக்குமா என்ற. இப்போ நான் ட்ரைலரு அந்த சாங்கை பார்க்கல, எனக்கே புல்லரிக்குது சாங்கு.
ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அவரோட நண்பு, அவருடைய தன்னம்பிக்கை பார்த்தா எனக்கே வெக்கமாக இருந்தது. எனக்கு கூட இந்த தன்னம்பிக்கை இல்லையே, இவரோட தன்னம்பிக்கை பார்த்து நானும் கற்றுக்கிட்டேன்.
இது அவருக்கு முதல் படியாக இருக்கணும். இன்னும் படிகள் இருக்கிறதுன்ற கவனமும் அவர் செலுத்தணும். விடாமுயற்சியாக இருந்து இன்னும் பொறுமையாக இருந்து.
ஏன்னா உலக சாதனை பண்ணுறது கூட எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் சினிமா எடுத்து இன்றைக்கி வந்து அதை ஒரு திரைக்கு கொண்டு வரணுங்கிறது வந்து பெரிய வேர்ல்டு ரெக்கார்டு.
கண்டிப்பாக இது வந்து பேசப்படக்கூடிய ஒரு நல்ல படமாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி படங்கள்ன்றது ஒரு கண்டிப்பாக தவிர்க்க முடியாத ஒரு படமாக இருக்கும். வரலாற்றில் கண்டிப்பாக நிற்கும்.
ஊர் மக்கள்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க. இந்த கவலைக்காக நல்லபடியாக கடவுள் மேலே. ஆனால் நான் சந்தோஷமாக இருப்பேன். இந்த பேசு வந்து அப்படி யதார்த்தமாக அப்படி சோகமாக அப்படி நார்மலாக பேசுகிறேன். ஃபுல் ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பேன். கடவுளுக்கு நன்றி, அந்த இறைவனுக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி. எனக்கு அவர் பார்ப்பார், மனிதர்களும் பார்ப்பாங்க, நண்பர்கள் எல்லாரும் இருக்காங்க. எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. விஷு ஹாப்பி தீபாவளி. அப்படி ஜாலியாக வெற்றிகரமாக அப்படியே எத்தனை தடங்கள் வந்தாலும் டெய்லரில் சொல்லியிருப்போம்ல, தடைகளை தாண்டி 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 அழகாக நீட்டாக எத்தனை தடைகள் வந்தாலும் பார்த்துக்கலாம். அழகாக நல்லபடியாக வந்திருக்கு. கடவுளுக்கு நன்றி. அன்பும் ஆதரவும் தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கடவுளுக்கு நன்றி. தன்னறியாமலே நான் வந்து மாறிடுவோன்னு பயமாக இருக்குது. நான் மாறவே மாட்டேன். என் ஒசரம் இவ்வளோ பணம் 5000 ரூபா கெட்டால் இன்னொரு 10-20 வருஷத்தில் 5000 கட்டலாம் வந்தால் கூட என் ஒசரம் இவ்வளோ பணம் ஒசரம் வந்தாலும் நான் மாற மாட்டேன். ஏன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்கேன். 10 years 10 years 10 years கடவுளுக்கு நன்றி. சந்தோஷம் ஹாப்பியாக இருக்குது.
ஹாய், வணக்கம் வணக்கம். சிவசக்தி மாரியம்மன் மூவிஸ் ப்ரெசன்ஸ் கடவுளுக்கு நன்றி என்ற படத்தில் இன்றைக்கி ட்ரைலர் அண்ட் ஆடியோ அண்டு அற்புதமான ஒரு ட்ரைலரு, அற்புதமான ஒரு சாங்கு, சூப்பரான. நான் என்னமோ நினச்சி நான் வந்தேன். உண்மையில் இங்கே பார்த்தா பல விஷயங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இயக்குனர் திரு சிறு மகேஷ் அவர்கள், கடவுளுக்கு நன்றி மகேஷ்ன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அவர் பேரே கடவுளுக்கு நன்றி மகேஷ் ஆகிப்போச்சு. இப்போது நான் இப்போது கடவுளுக்கு நன்றி ட்ரைலர் பார்த்தேன். உண்மை சொல்கிறேன், இந்த படம் கடவுள் புண்ணியத்தில் கடவுள்ன்றது இருந்தானா இந்த படம் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். நான் என்னமோ நினச்சி வந்தேன். நானும் ஏதோ ஏதோ பண்ணியிருக்காரு மகேஷ். ஆனால் நான் ஒரு சாங் பண்ணியிருக்கேன், எங்கெல்லாம் எல்லாமே நீ தான் தாயை சிவசக்தி மாரியம்மா சாங்கு, உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு யார் அம்மா சாங், அது நான் தான் டான்ஸ் மாஸ்டராக ஒர்க் பண்ணேன். அதில் அவருக்கு அந்த நேரத்தில் அவருக்கு ஒன்றுமே தெரியாது சினிமான்றது ஒரு விஷயத்தில் அவர் எப்படி தான் பண்ணாரோ அந்த சாங்கு, அவர் எப்படி தான் செஞ்சாரோ, எனக்கு ஒரு மிராக்கலாக இருக்குது. சாங் இப்போ நான் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. சாங்கு பார்க்கும்போது எனக்கே புல் அரிச்சிருச்சு இந்த சாங்கு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உண்மை சொல்கிறேன், கடவுளுக்கு நன்றி சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படம் நீங்கள் எல்லாரும் திரை பார்த்துட்டு சக்ஸஸ் பண்ணி கொடுக்க சொல்லி நான் வேண்டிக்கிறேன். Wish you happy Deepavali. இன்றைக்கி கடவுளுக்கு நன்றியோட இன்றைக்கி ஆடியோ லான்ச் ட்ரைலர் நடந்தது, மிக்க சிறப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிமிக்ரி பாஸ்கர். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மற்றபடி கடவுளுக்கு நன்றி. ரொம்ப இன்றைக்கி வந்து ஆடியோ லஞ்ச் பார்த்தோம். சாங் வந்து மாஸ்டர் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த பாட்டு கேட்கும் போதே ரொம்ப புல்லரிச்சுது. அந்த மாதிரி ஒரு தெய்வீகமான ஒரு நல்ல பாட்டாக இருந்தது. கண்டிப்பாக அந்த பாட்டு பரபரப்பாக பேசப்படும். அதுக்கப்புறம் ட்ரெய்லர் பார்த்தோம். கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன் வந்து எப்படியெல்லாம் போராடி முன்னுக்கு வரான் அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காப்புல தம்பி மகேஷ். ரொம்ப யதார்த்தமான நடிப்பு. கண்டிப்பாக இது வந்து பேசப்படக்கூடிய ஒரு நல்ல படமாக இருக்கும். மற்றபடி இந்த படம் மாபெரும் வெற்றியடைய நீங்கள் தான் மனசு வைக்கணும். எல்லாருக்கும் நன்றி.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நன்றிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு வார்த்தை. அதுவும் கடவுளுக்கு நன்றி அப்படிங்கிற டைட்டில் கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. மகேஷுடைய இந்த ட்ரைலர் கிட்டத்தட்ட காலையிலேருந்து கூப்பிட்டு இருந்தாப்புல, தொடர்ந்து ஃபோன் பண்ணி பல வேலைகளுக்கு மத்தியில் விட்டுட்டு போக வேண்டியிருக்கேன்னு பார்த்தா, ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அவருடைய உழைப்பு என்னங்கிறது ரொம்ப உழைச்சிருக்காப்புல. ரொம்ப வருஷமாக வந்து இந்த படத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு மகேஷ் வந்து உருவாக்கியிருக்காப்புல. சரி, என்ன எடுத்திருக்க போகிறாப்புல, சரி கூப்பிட்றாப்புல போய் பார்க்கலாமே அப்படின்ட்டு வந்தேன். ஆனால் நல்ல கடுமையான உழைப்பு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா சினிமா வந்து சினிமா துறையை விட்டு நாங்களாம் ஒரு படம் நடித்து அந்த படம்லாம் எடுத்து எல்லாம் வெளியில் போயாச்சு, போதும் சினிமா அப்படின்ட்டு. ஆனால் சினிமா கண்டாலே ஒரு அலர்ஜி. அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து மகேஷுக்கு நிறைய அட்வைஸு கொடுத்துட்டே இருப்பேன். பட் மகேஷ் வந்து எதிர்நீச்சல் போட்டு, சரி இருந்தாலும் அவரை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்கரேஜ் பண்ணுவேன். என்ன மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரே ஒத்தையிலே இந்த புள்ள கஷ்டப்பட்டு எதிர்நீச்சல் போட்டுட்ருக்காப்புலேயே, இறைவன் தான் வழிகாட்டணும் பாவம். ஏன்னா ஒரு ஷாப் வச்சுக்கிட்டு அந்த ஷாப்பில் உள்ள லாபத்தை எடுத்து ஒரு சினிமா உருவாக்குறது, ஒத்தையிலே ஓடுறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த படம் நல்லா வெற்றி பெறணும். இதில் உழைத்த இந்த டெக்னீஷியன்ஸ், டெக்னீஷியன்ஸ் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவருக்கு சினிமாவே தெரியாது. மாஸ்டர் சொன்னாங்க, டான்ஸ் மாஸ்டர், சினிமாவே தெரியாத புள்ள எப்படி பண்ண போகிறாரோ அப்படின்ட்டு, எப்படி இருக்குமோன்னு அவரும் அப்படி தான் சொன்னார். பட் நல்லா வந்திருக்கு. ஒரு பெரிய ஒரு படம் எப்படி இருக்கணுமோ, ஒரு பெரிய ப்ரொடியூசர் எப்படி எடுக்கணுமோ அந்த லெவலில் வந்து இந்த படத்தை உருவாக்கியிருக்காப்புல. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை டெக்னீஷியன்ஸுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டான்ஸு ரொம்ப, அதாவது இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சிவசக்தி மாரியம்மன்கிற பாட்டுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்து சிம்பிளாக அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டு கொடுத்து பண்ணியிருக்காரு. அது பார்க்குறதுக்கு அந்த சவுண்டு எஃபெக்ட்டு, அவர் மரியா சாருடைய மியூசிக்கு எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. மகேஷுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். கடவுளுக்கு நன்றி. டெய்லரும் சாங்கும் இன்னைக்கு அழகாக வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன சின்ன விஷயங்களாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக நீட்டாக அந்த சினிமாவுக்கு எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்க முடியுமோ ரொம்ப உண்மையாக அழகாக நீட்டாக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நல்லபடியாக வந்திருக்கு. ஆமாம், நீங்கள் எல்லோரும் அன்பும் ஆதரவும் கொடுக்குமாறு மனமார்ந்த வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் வாழ்க்கையில். ரொம்ப சினிமா தான் என்னோடய லட்சியம், ஆசை அப்படின்னு நானும் சித்தப்பா தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்னேன் இந்த மாதிரி அப்படின்னா சரி அப்படின்னு குறும்படம் சிம்பிளாக நீட்டாக ஆரம்பித்தோம். அதுக்கடுத்து சரி நம்ம இதை விஷயத்தை அப்புறம் அழகாக நீட்டாக அழகாக கொண்டு வந்து நல்லபடியாக வந்திருக்கு. உண்மையிலேயும் ஏகப்பட்ட தடங்கள்னால் ரொம்ப கஷ்டம் தடங்கள் அப்படி அதெல்லாம் தாண்டி அப்படியே ஒரு மியூசிக் வரைக்கும் அழகாக இன்றைக்கி கொண்டு வந்திருக்கு. நான் ஒரு நண்பனை ஒரு மனிதனை பார்த்து பேசிட்டோம்னா உண்மையாக மனசார அப்படி நேசிப்பேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆமாம், எனது ஊர் தலைக்காட்டுப்புறம் வானரம்பட்டி ஊர் மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஐயோ பாவையா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப ஊர் மக்கள்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க. இந்த கவலைக்காக நல்லபடியாக கடவுள் மேலே. ஆனால் நான் சந்தோஷமாக இருப்பேன். இந்த பேசு வந்து அப்படி யதார்த்தமாக அப்படி சோகம் அப்படி நார்மலாக பேசுகிறேன். ஃபுல் ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பேன். கடவுளுக்கு நன்றி, அந்த இறைவனுக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி. எனக்கு அவர் பார்ப்பார், மனிதர்களும் பார்ப்பாங்க, நண்பர்கள் எல்லாரும் இருக்காங்க. எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. சிம்பிளாக கொஞ்சம் கிரௌடு கம்மியாக தான் இருக்கும். சூழ்நிலை இவருக்கு மேலே என்ன வேணும், மேலே 3 பேர் இருக்கார். கடவுளுக்கு நன்றி.
தேட்டரில் க்ரௌடு வந்து கவலைப்படாது.
அழகா ஆமாம், உங்கள் அன்பும் ஆதரவும் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிட்டேன். கடவுளுக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி. Wish happy Deepavali. அப்படி ஜாலியாக வெற்றிகரமாக அப்படியே எத்தனை தடங்கள் வந்தாலும் டெய்லரில் சொல்லியிருப்போம்ல, தடைகளை தாண்டி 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 அழகாக நீட்டாக எத்தனை தடைகள் வந்தாலும் பார்த்துக்கலாம். அழகாக நல்லபடியாக வந்திருக்கு. கடவுளுக்கு நன்றி. அன்பும் ஆதரவும் தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கடவுளுக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, ஆண்டவா ஏசப்பா.
நன்றி நன்றி நன்றி. சந்தோஷம். கொஞ்சம் எமோஷனாக பேசுகிறேன், தப்பாக நினச்சிருக்காதீங்க. அப்படியே நார்மலாக வருது. அப்படியே பேசி சின்ன வயசுலேருந்து பேசி பேசி என்னடா என்னடா இப்படி வெகுளியாக இருக்கு, ஏன்டா இப்படிலாம் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க ஊர் சைடு. அப்படியே இருந்துட்டேன். ஆனால் இந்த 2 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க்கெலாம் பண்ணணுன்னே சில விஷயங்கள் மாறுது. தன்னறியாமலே நான் வந்து மாறிடுவோன்னு பயமாக இருக்குது. நான் மாறவே மாட்டேன். என் ஒசரம் இவ்வளோ பணம் 5000 ரூபா கெட்டால் இன்னொரு 10-20 வருஷத்தில் 5000 கட்டெலாம் வந்தால் கூட என் ஒசரம் இவ்வளோ பணம் ஒசரம் வந்தாலும் நான் மாற மாட்டேன். ஏன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்கேன். 10 years 10 years 10 years கடவுளுக்கு நன்றி. சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது. வந்துருங்க, இன்னொரு ஒரு மாதத்தில் படம் வந்துடும். சின்ன ஒரு 5-6 நாள் மியூசிக் ஒர்க் மட்டும் தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுளுக்கு நன்றி. கடவுளே.
ஓம் நமச்சிவாய. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கமல், டான்ஸ் மாஸ்டர் ரமேஷ் மாஸ்டரோட பையன். படம் பேர் வந்து கடவுளுக்கு நன்றி. நம்ம மகேஷ் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ஆமாம், இன்றைக்கி இருக்கிற ப்ரெசென்ட்டில் இருக்கிற ஹீரோ, ஆக்ட்ரஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்க தான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவருக்குன்னு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, சப்போர்ட் கிடையாது, யாருமே இல்லை. ஒரு தன்னந்தனியாக ஒரு சாதாரண ஒரு மனிதராக வந்து இன்றைக்கி ஒரு படம் எடுத்து ஆடியோ லான்ச் வச்சு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி நீங்கள் க்ரௌடு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ சினிமா வரலாற்றிலேயே இவ்வளோ சின்ன க்ரௌடில் யாரும் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு வரலாறாக இருக்கும். ஆமாம், நிறைய கூட்டம், நிறைய கார், நிறைய க்ரௌடு, ஒரு அட்மாஸ்பியர், ஒரு ஆரவாரம். ஸோ அந்த பலூன் உடைக்கிறது, ஸோ ஷால்வை போத்துறது, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள்ன்றது ஒரு கண்டிப்பாக தவிர்க்க முடியாத ஒரு படமாக இருக்கும். வரலாற்றில் கண்டிப்பாக நிற்கும். ஸோ எல்லா படமும் எல்லா மாதிரியும் வரும், நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவருடைய உழைப்புக்கும் நம்பிக்கைக்கும் உண்மைக்கும் கண்டிப்பாக ஒரு பேரும் புகழும் கண்டிப்பாக இறைவன் கொடுப்பாரு. எல்லாருக்கும் நன்றி. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்களும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு படம். ஸோ கடவுளுக்குன்னு யாரும் படம் பண்ணுறது கிடையாது. ஸோ 100ல் 1, 1000ல் 1 தான் வருது. நம்ம காந்தாரா மாதிரி காந்தாரா இன்றைக்கி எப்படி வந்திருக்கோ அந்த மாதிரி கடவுளுக்கு நன்றின்ற படம் வந்து அந்த அளவுக்கு வரலைனாலும் கண்டிப்பாக அதில் ஒரு பாதி சதவீதமாச்சு கண்டிப்பாக ஒரு பேரும் புகழும் இவருக்கு வரணும், கிடைக்கணும். இவருக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கணும். ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கிற நம்ம யூடியூப் சேனல் நண்பர் அருமை அண்ணன் நடிகர் நம்ம என்றி ஐயா, என்றி சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ வந்திருக்கிறது அவர் தான். ஸோ ரொம்ப நன்றி என்றி சார் வந்ததுக்கு. ஆலில்லா ரேடியோ எல்லாரையும் பாருங்கள். Thank you, thank you.
நான் முதல்ல பார்க்கும்போது சாங்கு வந்து ஷூட்டிங் போயிருந்தோம். கோயில்பட்டியில் தான் சாங்கு. மகேஷ் சாரு தான், மகேஷ் அவர் தான் இயக்குனர். அன்றைக்கி அங்கே வந்து கோயில் திருவிழா கூட்டம் வந்து பிரம்மாண்டமான கூட்டம் வந்திருக்கு. என்ன செய்ய போகிறாரு பார்க்கும்போது அந்த திருவிழா எங்களுக்கு க்ரெயின் வைக்கிறதுக்கும் ட்ராக் வைக்கிறதுக்கும் போடுறதுக்கும் எதுவுமே சான்ஸ் இல்லை. ஏன்னா கூட்டம் பயங்கரமான கூட்டம். கோயில்பட்டி கோயில்
தலைக்காட்டுப்புறம்.
தலைக்காட்டுப்புறம் கோயில்பட்டியில் ஒரு அம்மனோட படம் கோயில். அந்த டிராஃபிக் அந்த கூட்டத்தில் வச்சு ஒரு 2 நைட்டு வந்து சிறப்பாக வந்து அந்த கோயில் சிறப்பு தர்ம கத்தவங்க எல்லாருமே எங்களுக்கு ஒத்துழைச்சி அந்த கூட்டத்துலேயும் எங்களுக்கு நல்லா எங்களுக்கு சண்டாக்காரங்க வந்து அவங்க வந்து 1 hour பேசிக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு காலைல சாயந்தரம் 6 மணிக்கு வந்து விடிகாலைல 6 மணிக்கு தான் போகணும். அவங்க வந்து 10-15 ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்காங்க சண்டைக்காரங்க. அவங்க ஒரு 15 பேர் வந்துட்டாங்க. அவங்க அவங்க 15 பேர் வந்தோடனே தாங்க முடியல என்னால். அதனால் இன்றைக்கி மட்டும் பத்தாதப்பா, எனக்கு நாளைக்கும் இருக்கணும்னு சொன்னால், இல்லை சார் நாங்கள் கேரளா போகணும், பாலக்காடு போகணும்னு சொல்லி அவங்களோட இல்லைங்க இன்றைக்கி கண்டினியூட்டி நாளைக்கும் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி அவங்களுக்கும் பாவம் அது உண்மையாக அவங்க சரியான அவங்கள சம்பளம் அன்றைக்கி. அப்போது லேட்டஸ்ட்டான ஒரு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து கேரளா சண்டா மேளம் வச்சு பாவம் கடவுளுக்கு நன்றி. மகேஷ் வந்து எப்படி தான் தாங்கினாரோ அந்த செலவு, எப்படி தான் அதுக்கு செலவு தாங்கினாரோ அந்த கடவுளுக்கு வெளிச்சம். இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. நான் உண்மையில் நான் நினச்சி பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வந்திருக்குமா என்ற. இப்போ நான் ட்ரைலரு அந்த சாங்கை பார்க்கல, எனக்கே புல்லரிக்குது. சாங்கு ட்ரைலரு அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் திரையில் பார்த்து தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படம் வந்து திரையில் பார்த்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணி கொடுக்க சொல்லி தாழ்மையோடும் வேண்டிக்கொள்கிறேன். Thank you for All India Radio, thank you for Henry, thank you Thiru Mahesh and இங்கே வந்த நண்பர்கள் அத்தனை பேரும், திரு பிரகலாத சார் அவர்கள், நம்ம மிமிக்ரி திரு பாஸ்கர் சார் அவர்கள், ஐயா எல்லாருமே இங்கே வந்த சேம் இதை தமாஷ் ஸ்டுடியோ எஸ்வி தமாஷ் ஸ்டுடியோக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் ரொம்ப சக்ஸஸ் பண்ணி கொடுக்க சொல்லி தாழ்மையோடு கேட்டுக் கொடுக்க நன்றி. Thank you, thank you sir. கடவுளுக்கு நன்றி. Wish happy Deepavali sir. Thank you, thank you.
அதாவது வந்து கடவுளுக்கு நன்றி. இப்போ மகேஷுக்கு நன்றி சொல்லணும் இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு. பாட்டு பார்த்தோம், ட்ரெய்லர் பார்த்தோம், ரெண்டுமே ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அதாவது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான், அதுக்கு உண்டான எல்லா விஷயமும் செஞ்சு பண்ணியிருக்காப்புல, எந்த குறையும் வைக்கல. இந்த படம் திரைக்கு வரும்பொழுது எல்லாரும் பார்த்து ஆதரவு தரணும். உங்களுடைய ஆதரவு தான் இந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் தயாரிக்கவும் ரிலீஸ் பண்ணவும் உறுதுணையாக இருக்கும். அதனால் இந்த படத்துக்கு தான் நீங்கள் முக்கியமாக ஆதரவு தரணும். மகேஷை பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் நல்ல மனிதராக தான் தெரியாப்புல, நல்ல மனிதர் தான் தெரியாப்புல கிடையாது, நல்ல மனிதர் தான். கொஞ்சம் வெகுளியாக இருந்து எமோஷனல் கைஸாக இருக்காப்புல. அதாவதுங்க இன்றைக்கி ஒரு படம் எடுக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 லட்சம், 50 லட்சம், 1 கோடி இப்படிலாம் போட்டு எடுக்கிறாங்க. அந்த படங்கள் வந்து திரைக்கு வரணும். திரைக்கு வர்றதுக்கு உண்டான சூழல் இப்போ ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு. அது என்ன காரணங்கள் தெரியல. பெரிய படங்களுக்கு மட்டுமே ஆதரவு தராங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு தேட்டர் தரணும். அதுக்கு உண்டான வழியை வந்து அரசாங்கம் செய்யணும். இந்த படம் நிச்சயம் வெளியாகி பெரிய வெற்றி பெறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நன்றியும் சொல்லிக்கிறேன். அப்படி ரிலீஸ் ஆகி ஓடி வெற்றி பெறக்கூடிய நேரத்தில் திரும்பவும் இந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் மியூசிக் டைரக்டர் யானி. கடவுளுக்கு நன்றியோட படத்துக்கு ட்ரெய்லருக்கு மியூசிக் பண்ணி கொடுத்தேன். அந்த படத்தில் ஒரு டைலாக் வரும், ஹீரோ பற்றின ஒரு டைலாக் வரும். அது அது ஹீரோ சினிமாவுக்கு உண்டான டைலாக்கு நான் நினச்சேன். அப்புறம் இவரோட பழகி பார்க்கும்போது ஒர்க்கு முடிஞ்சு ஒரு கையில் கொடுக்கும்போது பார்த்தா நிஜமாக அப்படி தான் இருக்கார். சிம்பிளாக இருக்கும், ஆனால் அவருடைய உள்ளுக்குள்ள அவருடைய எமோஷன்ஸு, அவருடைய பார்வை எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அவரோட நண்பு, அவருடைய தன்னம்பிக்கை பார்த்தா எனக்கே வெக்கமாக இருந்தது. எனக்கு கூட இந்த தன்னம்பிக்கை இல்லையே, இவரை பார்த்து நம்ம கற்றுக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப உண்மையாக அவர் சொல்லி இப்போ சொல்கிறேன். இவரோட தன்னம்பிக்கை பார்த்து நானும் கற்றுக்கிட்டேன்.
கடின உழைப்பு. இந்த ட்ரெய்லருக்கு மியூசிக் பண்ண வாய்ப்பு கொடுத்தது கடவுளுக்கு நன்றி. இந்த டைட்டிலே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவ்வளோ ஒரு இந்த டைட்டில் எப்படி செலக்ட் பண்ணான்னு தெரில. அப்படி ஒரு யூனிவர்சல் டைட்டில் அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. இந்த டைட்டில் யாரும் வேண்டான்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு அருமையான டைட்டில். உழைப்பு, கடின உழைப்பு. எனக்கு இதில் இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. பண்ண வெற்றி பெறணும், நீங்கள் வாழ்த்தணும், எல்லோரும் ஆதரவு தரணும். Thank you very much.
உண்மை கடவுளுக்கு நன்றிங்கிற படத்தை தயாரிச்சுட்டு மொத மொத எங்கள் கடைக்கு தான் வந்து சொன்னார். இந்த மாதிரி படம் எடுக்கிறேன் செய்கிறேன் நான் பண்ணுறேன்னு. எல்லாரும் அவரை ஒரு ஒரு வேத பொருளாக தான் பார்த்துக்கிட்டு, என்னப்பா இவன் இப்படி பண்ணியிருப்பான் அப்படி பண்ணியிருப்பான், தொழில் நல்ல நல்ல தொழில் பான் நிமிர ரூபா வச்சுருந்தேன்னு கூட சொல்லுவாப்புல. இருந்தாலும் அத்தனையும் சினிமாவிலேயே இழந்துட்டேன், இருந்தாலும் நான் விட்டு கொடுக்காம நான் பேசணும், நடித்து ஆகணும்னு சொல்லி கிராமத்துலலாம் போய் படத்தை எடுத்து இங்கேருந்து மக்களெல்லாம் திரட்டி பஸ்ஸு வாகனம் வண்டி வாகனம் காரு சின்ன சின்ன 4 காரு வச்சுருந்தார். 4 காரையும் சினிமாவால் இழந்து மீண்டும் நான் ஜெயிச்சிருவேன், கண்டிப்பாக ஜெயிச்சு வருவேன், எத்தனையோ தடங்கள்லாம் தாண்டி இந்த கடவுளுக்கு நன்றிங்கிற படத்தை நான் கண்டிப்பாக திரையிடுவேன், மக்கள்லாம் பார்க்கணும்னு சொல்லி நாங்களும் வேண்டி நல்லாரும் வேண்டி அந்த படம் சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டி விரும்பி கடவுளுக்கு நன்றி சொல்லி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கடவுளுக்கு நன்றி என்ற படத்தில் நான் மூலமாக தான் முதல் முறையாக நான் மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கேன். ரமேஷ் மாஸ்டர், நான் அவனோட அசிஸ்டண்ட்டாக இருக்கேன் சார். நான் வந்து எப்படி சொல்கிறதுனா, நான் இந்த படத்தின் மூலிமா நான் மகேஷ் சாரை ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன் சார். டைரக்ஷன் எல்லா டெக்னீஷியன் எல்லாருமே முதல் முறையாக நாங்கள் நின்று பார்க்குறது நான் ஃபஸ்ட்டு நான் பெருமை அடைகிறேன். இந்த முதல் படம் மூலியமாக அவர் தோண்ட விடாமல் தொடர்ந்து முயற்சி விடாமுயற்சியாக அவர் எடுத்து இது அவருக்கு முதல் படியாக இருக்கணும். இன்னும் படிகள் இருக்கிறதுன்ற கவனமும் அவர் செலுத்தணும். விடாமுயற்சியாக இருந்து இன்னும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் வாழ்க்கையில் திறமை இருக்கணும். திறமை இருக்கிற இடத்துல ரொம்ப பொறுமையாகவும் இருக்கணும். பொறுமையாக இருக்கிற இடத்துல நம்ம லைஃப்பில் வறுமையே வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி அவர் தோண்ட விடாமல் அவர் பார்க்கும்போது தெரியுது, பேசும்போது எமோஷனாக பேசினார். ஸோ அது அவருக்குள்ளே இருக்கிறதா எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற வேண்டியது தான். ஆனால் அது வந்து அந்த எமோஷனை நம்ம அமைதியாகவும் செலுத்தலாம், அமைதியாகவும் இருந்து நம்ம பண்ணலாம். ஏன்னா நம்ம காந்தாரா மூவி நிறைய மூவி பார்த்திங்கன்னா நிறைய பேச்சே இருக்காது, சும்மா அது ஒரு டைலாக்காக தான் இருக்கும். ஸோ அந்த மூலியமாகவே நம்ம எப்படி ஒரு இப்போ 800 கோடி கிராஸ் ஆகிடுச்சு பாருங்க. அந்த மாதிரி இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. நம்ம கொஞ்சம் கவனமாக நம்ம தமிழ்நாட்டு மூவிஸில் டெக்னீஷியன் மூலியமாக கவனம் செலுத்தினா கண்டிப்பாக வெற்றி அடையும். உண்மையாக சக்ஸஸ் மீட்டுன்றது எல்லா விஷயத்துலையும் இல்லாமல் அந்த டெக்னீஷியனு வெளில ஒர்க் பண்ணுறவங்க ஹீரோஸ் எல்லாமே சேர்ந்து அவங்க மனசுக்கு குளிர்ந்தால் தான் அது சக்ஸஸ் மீட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக அவரும் வைப்பார். இந்த சக்ஸஸ் மீட்டில் கண்டிப்பாக நாங்கள் திருப்பி சந்திப்போம்னு சொல்லி நிறைவுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது சினிமா எடுக்கிறதுங்கிறது இன்றைக்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு அச்சீவ் பண்ணுற மாதிரி. ஏன் சொல்கிறேன் வேர்ல்டு ரெக்கார்டு அச்சீவ் பண்ணுற மாதிரினா, நான் வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு அச்சீவர், உலக சாதனையாளர். 1994 வந்து வேர்ல்டு ரெக்கார்டு அச்சீவர். என்னுடைய சாதனை இன்றைக்கி வரைக்கும் யாரும் முறியடிக்கலை. அதே மாதிரி உலக சாதனையாளரை நிறைய பேர் உருவாக்கியிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வேர்ல்டு ரெக்கார்டு அச்சீவர் உருவாக்கியிருக்கேன். அதையும் தாண்டின விஷயம் இந்த சினிமா எடுக்கிறதுங்கிற விஷயம். ஏன்னா உலக சாதனை பண்ணுறது கூட எனக்கு பெருசாக தெரியல, அவ்வளோ கடினமான ஒரு விஷயம் கூட அது ஒரு சிம்பிளாகிடுச்சு. ஆனால் சினிமா எடுத்து இன்றைக்கி வந்து அதை ஒரு திரைக்கு கொண்டு வரணுங்கிறது வந்து பெரிய வேர்ல்டு ரெக்கார்டு அது. இன்றைக்கி இருக்கிற சினிமா உலகத்தில் மகேஷ் வந்து அவருடைய உழைப்பில், சொந்த உழைப்பில், வெளியில் கடன் வாங்கியிருந்தும் அவருடைய கடையெல்லாம் வரக்கூடிய வருமானம் ஒன்று கூட எல்லாத்தையும் எடுத்து சினிமாலே போட்டு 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 எவ்வளோ அட்வைஸ் பண்ணேன். பட் இருந்தாலும் அதில் சாதிக்கணும். ஏன்னா அவர் வந்து இதுக்காகவே அதை தன்னை அர்ப்பணித்து, அதாவது அவருடைய வயசுக்கு மீறி கல்யாணங்கள்லாம் காட்சியெல்லாம் முடிக்கணும்னு அவங்க வீட்டில் ரொம்ப வருத்தப்படுவாங்க எல்லாருமே. பட் அதையும் மீறி எனக்கு முதல்ல இதை முடித்து சக்ஸஸ் பண்ணிட்டு தான் மற்றதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே பிடிமுரண்டாக இருந்து இதை நடத்தியிருக்காப்புல. இது நாங்கள்லாம் பண்ண உலக சாதனையோட பெரிய சாதனை பண்ணியிருக்காப்புலன்னு சொல்கிறோம். அதனால் நல்ல யாராவது சினிமா ஆர்வமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை ஒரு பேக்கேஜாக எடுத்து அவரை காப்பாற்றி ஏதோ எத்தனை நாள் ஓடுதோ ஓடட்டும் அந்த படம். லக்குக்கு நம்ம சொல்ல முடியாது. எத்தனையோ படங்கள் ஒரு வாரம் கழிச்சுலாம் 4 நாள் 3 நாள் கழிச்சு நான் 5-6 ஷோக்கு ஒன்றுமே இருக்காது, 7வது ஷோ 8வது ஷோ பிச்சுக்கிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நடந்திருக்கு. இதுலேயும் அந்த மாதிரி வாய்ப்பு ஒரு லக்குக்கு நடக்கலான்னு எனக்கு ஏதோ தோணுது. அதனால் சொல்கிறேன், யாராவது ஒரு ப்ரொடியூசரோ யாராவது ஒரு ஃபைனான்சியரோ இந்த படத்தை எடுத்து இதை கொஞ்சம் பப்ளிஷ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். வாய்ப்புக்கு மிக்க நன்றி. மகேஷுக்கு மீண்டும் கடவுளுக்கு நன்றி சொல்லி மகேஷுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி மகேஷ், thank you.